ஃப்ரீடம் இல்ல, சுதந்திரம் இல்ல, டிரான்ஸ்பர் பாலிசி இல்ல, எதுவுமே கொடுக்காம காவல்துறை வேலை செய்யணும் அப்படி அரசனுடைய மெத்தன போக்கு. அது பேசுவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும், பேசுவோம்னா. ஆனா இன்னைக்கு காவல்துறை வந்து வேலை செய்யறாங்க, ஃபீல்டில் இருக்கிறாங்க, ஓடுறாங்க, ஒடியாறாங்க. பட் அவங்க டூல்ஸ் இல்லாம என்ன பண்ணுவாங்கன்னா, எதுக்கு நான் சிபிஐ கேட்கறேன்னாங்கன்னா, advanced tools, crime fighting team, இந்தியால முடியாத பிளைண்ட் கேசஸ் எல்லாம் கிராக் பண்ணக்கூடிய பெஸ்ட் ஆபீசர்ஸை கூப்பிடுவாங்கண்ணா. அவங்க நார்த் இந்தியன், சவுத் இந்தியன் எங்கேயோ ஒரு பக்கம் இருக்கட்டுங்கண்ணா, பெஸ்ட் இந்தியாவில யார் இருக்கவங்கள வந்து பாருங்க, க்ளூஸை கண்டுபிடிங்க. கிராம பகுதியில் வந்துட்டு போயிருக்கிறாங்க, நீங்க கண்டுபிடிங்க. அதான் நம்முடைய நோக்கம். ஆனால் இன்னைக்கு அது எல்லோருக்கும் தெரியும், திமுக அரசு வந்த பிறகு சட்டம் ஒழுங்கு என்பது நம்பர் 1 ஃபெயிலியர், வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனா இன்னைக்கு பரஸ்பர குற்றச்சாட்டாம நாங்கள் சொல்வது நாங்க ரெடியா இருக்கோம், மத்திய அரசு கிட்ட நாங்க எழுதுறோம், நீங்க சிபிஐ உள்ள வர்றதுக்கு அனுமதி கொடுங்க. ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் நீங்க வித்ட்ரா பண்ணிட்டீங்க, சிபிஐ உள்ள வர முடியாதுங்க, கோர்ட் ஆர்டர் வச்சு மட்டும்தான் வரணும். முதலமைச்சருக்கு கடிதம் எழுதுறோம். கிரைம் இஷ்யூல வந்து நம்ம ஒரே இடத்துல இருக்கலாம், நமக்குள்ள அதுல என்ன சண்டை? இன்னைக்கு தீர்வு வேணும், தீர்வு கொடுப்போம். ஏன்னா அவங்க ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இழந்துருவாங்கண்ணா. இன்னைக்கு கட்சியை விடுங்க, ஆளுங்கட்சி எதிர்கட்சியை விடுங்க, மனிதனுக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை போயிருச்சுன்னா அப்புறம் எதுக்கு வாக்கரசியல் எதுக்குன்னா ஓட்டு அரசியல் எதுக்கு?
சார், நீங்க ஒரு காவல்துறை அதிகாரி இருந்தவர், இப்போ இவ்வளவு நாள் ஆகியும் பிடிக்கலையே, இப்போ காவல்துறையோடைய அந்த விசாரணையில தோய்வு எதுக்காகன்னு நினைக்கிறீங்க?
சார், இது வந்து கொஞ்சம் உள்ள நான் கேட்டேங்க சார், காவல்துறை அதிகாரிகளும் சில விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க சார். இது என்னுடைய கருத்து, ஒரு ப்ரொஃபஷனல் டீம் மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெஸ்ல சில விஷயங்கள் பேசினா தவறாக போயிருங்க சார். குறிப்பாக வந்து எந்த அளவுக்கு மெட்டிகுலஸாக பண்ணியிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு வந்திருக்கிறாங்க, செல்போன் வந்து எந்த அளவுக்கு அவங்க இறந்து போன ஒருத்தருடைய செல்போன் எடுத்து சிம் கார்டெல்லாம் கழட்டி அந்த அளவுக்கு நான் உள்ள வந்திருக்காங்க சார் டீப்பா. ஆனால் காவல்துறையை பொறுத்தவரை மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் பத்திரிகை நண்பர்கள்ட்ட சொல்றாங்க, 7 தனிப்படை 14 தனிப்படை அதிகமாகுது, ஃபொரன்சிக் டீம் வந்து வீடு நான் கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. ஸோ அவங்களால முடிஞ்சதை பண்றாங்க சார். இன்னைக்கு முதலமைச்சர் காவல்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடியவர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெஸ்ட் ஆஃபீஸர்ஸ் அனுப்பலாம். நமக்குன்னு சில அதிகாரிகள் இருக்கிறாங்க, நல்லா கிரைம் டிடெக்ஷன் பீப்புள். அடுத்த ஸ்டெப் வந்து அவங்க இங்க வரணும், சிபிசிஐடி அதுல பெஸ்ட் ஆஃபீஸர்ஸ் வரணும். அது ஒரு பக்கங்க சார். இருந்தாலும் ஒரு வாரம் தான் ஆயிருக்கு. இன்னைக்கு ஒரு வாரத்துக்குள்ள மேக்சிமம் மர்டர் கேஸ் டிடெக்ட் ஆயிரும். இந்த மாதிரி சென்சேஷனல் கேசஸ் எல்லாம் இன்னைக்கு ஒரு வாரத்தை தாண்டி இருக்கும். அதனால தான் நான் ஒரு வாரமா கேட்காத இன்னைக்கு நான் சொல்றேன் சார். நான் ஒரு வாரமா அவங்க பண்ணிருக்கணும், க்ளூஸ் இருந்திருக்கும், இருந்து முயற்சி பண்ணி வரல அப்படின்னா ஒரு ஸ்கில் லெவல் வந்து ஒரு அல்லது ஸ்கில்லோ ஒரு டெக்னிக்கோ ஒரு டூல்ஸோ வெளியிருந்து ஒரு ஃபொரன்சிக் டூல்ஸ் பெட்டரா இருக்கலாம். அதனால தான் சிபிஐ கேட்கிறோம் சார். ஏன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கேஸ் எல்லாம் கொஞ்சம் லேட் ஆயிருச்சுன்னா அப்புறம் டிடெக்ட் பண்றது கஷ்டமா போயிருங்க சார். அதுக்கப்புறம் உங்க கவனம் மாறிடும், வேற பக்கம் கவனம் வந்துடும், இன்னொரு இஷ்யூ வந்துடும். அப்புறம் நாம ஒரு 3 மாசம் கழிச்சு அடுத்த கேஸ் வரும்போது இதை மறந்துட்டு அடுத்த கேஸுக்கு போயிடும். அது மனிதனுடைய இயல்பு. அது நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் ஒரு போர்க்கால அடிப்படையில சிபிஐ வரட்டும், தமிழக காவல்துறையோடு இணையட்டும், இந்த இடத்துல கிராக் பண்ணி காட்டுவோம். ஒரு வாரம் நடந்திருக்கு. குறிப்பா லோக்கல் காவல்துறையை பொறுத்தவரை உயிரை கொடுத்து பாடுபடுறாங்க சார். பாவம் கான்ஸ்டபிள்ஸ் அவங்களும் இரவு பகலா வேலை செய்யறாங்க. எனக்கு அதனால சட்டம் ஒழுங்கு கெட்டு இருக்கிறது ஜென்ரல் ப்ராப்ளம். பட் லோக்கல் காவல்துறை இவங்க அப்படின்னு நான் குற்றம் சுமத்துவதை விட நாங்கள் உங்களோடு வருகின்றோம், உதவியை ஏத்துக்குங்க, ஒரு கரத்தை நீட்டுறோம், கரத்தை பிடிச்சிக்கங்க, சேர்ந்து பயணம் பண்ணுவோம், இந்த விஷயத்தை கிராக் பண்ணுவோம், மக்களுக்கு முன்மாதிரி அரசியல் கட்சிகளாக இருப்போம் என்பது என்னுடைய வாதம் ஐயா.
கண்காணிப்பு கேமராவே இந்த பகுதியில் எங்கேயுமே இல்லாத சூழல்.
ஆமாங்க, செகண்ட் பார்ட்டுங்க சார், கரெக்ட். இன்னைக்கு வந்து தமிழ்நாடு காவல்துறைக்கு தெரியும் கிராமப்புறத்தை நோக்கி கிரைம் அதிகமாயிருச்சுன்னு. இப்ப அவங்க ஸ்ட்ராட்டஜியை மாத்தணும். இன்னும் நகர் சார்ந்த காவல்துறை எத்தனை நாளைக்கு பண்ணுவீங்கன்னா சிட்டிக்குள்ள வாங்க எல்லாம் பயம் பயம் பயம்னு அத்தனை பெட்ரோலு கால் பண்ணீங்கன்னா கண்ட்ரோல் ரூம் அனுப்புறாங்க. கிராமத்துக்கு ரிசோர்சஸே இல்லை. இன்னைக்கு முதலமைச்சர் ரிவ்யூ மீட்டிங்ல கண்டுபிடிக்கணும், போன ஆண்டு கிராமப்புறத்துல எத்தனை கிரைம், நகர்ப்புறத்துல எத்தனை கிரைம் அதிகமாகுதா? ஆமா. அப்ப கிராமப்புறத்துக்கு ரிசோர்சஸ் அதிகப்படுத்துங்க. சிசிடிவி கேமரா கம்பல்சரி எல்லா கார்னர் ஜாயின்ஸ்ல வைங்க. யாராவது ஊர்ல இருந்து வெளியே போறாங்களா உள்ள வர்றாங்களா தெரியணும். அடுத்து மீடியா நண்பர்கள் மூலமாக லோக்கல் பப்ளிக் எல்லாம் இணைச்சு ஒரு வாலண்டரி கிரைம் ஸ்குவாட் ஒன்று ரெடி பண்ணுங்க. அவங்க போய் அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டோம். மூன்றாவது பேட்ரோல் வெஹிக்கிள்ஸ் கொடுங்க. ரூரல் ஸ்டேஷன்ல எல்லா அதிகாரிகள் ஃபில் பண்ணுங்க. வேகன்சியை விடாதீங்க. 60 கான்ஸ்டபிளுக்குன்னா 60 வைங்க, 20 ஹெட் கான்ஸ்டபிளுக்குன்னா 20 வைங்க. இதுதான் இன்னைக்கு பிரச்சனைங்க ஐயா. இன்னைக்கு ரூரல்ல பாத்தீங்கன்னா ரொம்ப தின் போலீஸ், 30 பேர் 50% வேகன்சில இருக்கு. நகர்ப்புறம் எல்லாம் போயிடுறாங்க. கரெக்ட். காவல்துறையை பொறுத்தவரை குழந்தைங்களை படிக்க வைக்க முடியும், அவங்களும் அங்க விருப்பப்படுவாங்க. ஆனா முதலமைச்சர் ஸ்பெஷல் இன்சென்டிவ் கொடுக்கட்டும். ரூரல் ஏரியா வேலை செய்றீங்களா, சம்பளம் ஒரு 4000 ரூபாய் சேர்த்து கொடுக்கலாம். இது பல மாநிலத்துல ட்ரை பண்றாங்க. அதனால் முதலமைச்சர் இன்னைக்கு கவனம் செலுத்தணும். தமிழகத்துல ரூரல் ஏரியால கிரைம் ப்ரோனா மாறிடுச்சு, அருவாள் கலாச்சாரம் வெட்டு குத்து வந்துருச்சு. காவல்துறை, நான் சில விஷயத்தை மீடியால நான் சொன்னா அப்புறம் எம்எல்ஏ NHRC எல்லாம் கிளம்பி வந்துருவாங்க. எங்கே காவல்துறையும் துப்பாக்கி எடுக்க வேண்டுமோ அங்கே காவல்துறை துப்பாக்கி எடுக்கணுங்க. அது ரெண்டு நடக்கணும். ஒரு ஒரு சொசைட்டில வந்து தப்பு பண்ணாத ஒரு மனிதன் ஃப்ரீயா இருக்கணும்னா காவல்துறைக்கு அதிகாரத்தை கொடுக்கணும். அவனும் ஸ்ட்ராங்கா காவல்துறை கீழே வந்து நிக்கணும். அதற்கு நாம அரசியல்வாதிகளோ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளோ காவல்துறை பின்னாடி இருக்கணும்.